இன்றைய தியானம். நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். சங்கீதம் மூன்று ஐந்து. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சங்கீதக்காரராகிய தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம் என்று இந்த மூன்றாம் சங்கீதத்தினுடைய தலைப்பை நாம் வாசிக்கிறோம். எப்போ பாடுறாருங்க? தான் பெற்ற மகனாகிய அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகும்போது. நீங்கள் ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசிச்சுட்டு வாங்களேன். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர், தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். கொஞ்ச நஞ்சமான ஆட்கள் இல்லைங்க, அநேகர். ஆனாலும் கர்த்தாவே, இந்த வார்த்தையில தாங்க தாவீதை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். எவ்வளவு சத்துருக்கள் அவருக்கு விரோதமாக அநேகர் எழும்பினாலும் அவர் கன்ஃபெஷன் என்னன்னா, அறிக்கை என்னன்னா, ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் படுத்து நித்திரை செய்தேன். அதாவது நான் ஜெபிச்சிட்டேன். சத்துருக்கள்லாம் அநேகர் இருக்கிறாங்கப்பா, அவனுக்கு ரட்சிப்பு இல்லைன்னு சொல்லி ஆத்மாவை குறித்து சொல்றவங்க அநேகர் இருக்கிறாங்கப்பா. ஆனாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குப்பா, நீங்கள் தான் என் கேடகம், நீங்கள் தான் என் மகிமை, நீங்கள் தான் என் தலையை உயர்த்துகிறவர். நான் உங்களை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டுட்டேன், நீங்கள் உங்கள் பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்துட்டீங்க. அந்த நம்பிக்கை, அந்த நிச்சயம், அந்த விசுவாசம் அவருடைய வார்த்தையில நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இதே போல சூழ்நிலையை நானும் கடந்து போகிற சகோதரின்னு சொல்றீங்களா? என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தகப்பனே, தாயே, சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, சங்கீதக்காரன் சொன்ன அந்த வார்த்தைகளை நீங்களும் அந்த சூழ்நிலையில அறிக்கை செய்து ஜெபிங்க. நீங்களும் சொல்லுவீங்க, நான் படுத்து நித்திரை செய்தேன், நான் விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். அப்போ என்னுடைய படுக்கையில, என்னுடைய நித்திரையில கர்த்தர் என்ன அவருடைய கையில வச்சு என்னை தாங்கி கொண்டு வருகிறார், தாங்கி கொண்டு வருகிறார். படுக்க நித்திரை செய்ய தாங்குகிற கர்த்தர் இந்த நாளிலே உங்களோடு என்னோடு பேசுகிறார். நான்காம் சங்கீதம் எட்டாம் வசனத்தில் கூட தாவீது எழுதும் பொழுது, சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். எப்படியா? படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார்னு படித்தோம். சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். பயம் ஒரு பக்கம், மகன் எங்க வந்து கொன்றுவானோன்னு, அதுக்கு நடுவில் சமாதானம் இருக்குமா பிரியமானவர்களே? ஆனால் அவர் சொல்றாரு, சமாதானத்தோடே படுத்து கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர்.
சுகமாய் தங்க பண்ணுகிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என் அன்பு சகோதர சகோதரிகளே, சாலமோனை கேட்டா சொல்வாரு, நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே சாலமோனுக்கு அவங்க தாய் கொடுக்கிற ஆலோசனை எழுதி வச்சிருக்கிறாரு. நீ படுக்கும் பொழுது, சாலமோனுடைய தாய் அவனுக்கு சொல்லி கொடுத்த ஆலோசனை, நீ படுக்கும் பொழுது பயப்படாது இருப்பாய், நீ படுத்துக்கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமாய் இருக்கும். இந்த மாதிரி ஆலோசனை சொல்லி அந்த தாய் வழி நடத்தினதுனால தான் பிரியமானவர்களே, அவனால் அநேக ஆலோசனைகளை இந்த நீதிமொழிகள் பிரசங்கி புத்தகங்களில் எழுதி வைக்க கர்த்தர் அவனை வழி நடத்தினார். அவர் வாழ்க்கையில் அதை கடைபிடிச்சாரோ கடைபிடிக்கலையோ, ஆனால் இதை படிக்கிற நாம நடுக்கத்தோடு பயத்தோடு இந்த வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்த நமக்கு கிருபை தாரும்னு ஜெபிக்கவாது நமக்கு உதவுது இல்லையா? நீங்க அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல பேதுருவை குறித்து வாசிக்கிறோம். அவனை சிறையில போட்டு அடைச்சிட்டாங்க. அதாவது ஏரோது சபையில சிலரை துன்பப்படுத்திட்டு யாக்கோபை கொன்னுட்டான், கொலை செஞ்சிட்டான், யோவானுடைய சகோதரனாகி யாக்கோபை. இப்போ அடுத்து அவனுடைய டார்கெட் யாருன்னா பேதுரு தான். பிடிச்சு சிறையில போட்டான். ஆனா சபையார் எல்லாரும் பேதுருவுக்காக ஊக்கமா ஜெபம் பண்றாங்க. பேதுருவோ சிறைச்சாலையில நிம்மதியா தூங்குறார். இப்படிப்பட்ட நித்திரை உங்களுக்கும் எனக்கும் அவர் கொடுக்க விரும்புகிறார். நாம என்ன செய்யணும் பிரியமானவர்களே? நாம என்ன செய்யணும்னு நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசித்து பாருங்க. சாலமோன் ஞானி எழுதுகிறாரு, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். கர்த்தருடைய நாமத்துக்குள்ள நீங்கள் நானும் இருந்துட்டோம்னா பயப்பட வேண்டாம். அப்சலோம்கள் வரட்டும், எப்படிப்பட்ட ஏரோதுக்கள் வரட்டும், நாம படுத்து நித்திரை செய்ய விழித்து கொள்ளும் பொழுது கர்த்தர் என்னை தாங்குகிறார்னு அறிக்கை செய்ய, சமாதானத்தோடு என்னை படுக்கையில் என்னை இளைப்பாற பண்ணுகிறார்னு சொல்ல கர்த்தர் நமக்கும் கிருபை தருவார். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம் பிரியமானவர்களே, அதை விட நமக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இடம் வேற கிடையாது. அதைத்தான் ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே தீர்க்கதரிசி எழுதி வைத்திருக்கிறார். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். பூரண சமாதானத்தோடு நம்மை காத்துக்கொள்வார். ஆண்டவரே, என்னை என் குடும்பத்தை எப்படியே காத்துக்கொள்ளுங்க. ஜெபிப்பீங்களா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே தாவீது சொன்ன வார்த்தை இந்த நாளிலே நாங்களும் வாசித்து தியானித்து ஜெபிக்கிறோம். நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார் என்று. கர்த்தாவே, சமாதானத்தோடே உம்முடைய பிள்ளைகள் படுத்து நித்திரை செய்ய ஆண்டவரே சுகமாய் தங்க பண்ண வேணுமாய் கர்த்தர் உதவி செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறார். கர்த்தருடைய நாமம் எனக்கு பலத்த துருகமாய் இருக்கிறது, நீதிமானாய் நான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பேன் என்று ஜெபிக்கிறார்களே, அந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறாண்டவரே. எல்லாவற்றை காட்டிலும் உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்களாய் இருக்கிறபடியால், உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் ஒவ்வொருவரையும் அவருடைய குடும்பங்களையும் தனிப்பட்ட வாழ்க்கையையும் பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீராக. சமாதானத்தை இழந்து நித்திரையிலே கலக்கத்தோடு பயத்தோடு இருக்கிற யாராயிருந்தாலும் கர்த்தர் அவர்கள் சிந்தையை முற்றிலுமாய் பொறுப்பெடுப்பீராக, தாங்குவீராக, ஆசீர்வதிப்பீராக. பலவீனங்களை முற்றிலும் மாற்றினதற்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.